தங்கச்சியை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ண shanthanu கொட்டி தீர்த்த bhagyaraj. வைரலாகும் shanthanu திருமணம் பற்றி bhagyaraj எழுதிய கடிதம். bhagyaraj பிரபல இயக்குனர் மற்றும் நடிகரும் ஆவார். அவரின் மகன் shanthanu தற்போது தமிழ் திரைப்படங்களில் நடித்து வரும் ஒரு முன்னணி நடிகராக இருந்து வருகிறார். முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் வேட்டியை மடிச்சுக்கட்டு என்னும் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான shanthanu அதன் பிறகு பல வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சக்கரக்கட்டி என்னும் திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த திரைப்படத்தில் மருதாணி என்னும் பாடல் இன்று வரையிலும் அதிக அளவில் வரவேற்பை பெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இவருக்கு அதிக அளவில் பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. மேலும் இவரின் தந்தை பெரிய இயக்குனர் மற்றும் நடிகர் என்பதாலும் இவருக்கு தமிழ் திரையுலகில் ஒரு நல்ல வரவேற்பும் பெற்று தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வந்தார். அம்மாவின் கைபேசி, கோடிட்ட இடங்களை நிரப்புக என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வந்த shanthanu அவரின் நடிப்பினால் முன்னேறி வந்தாலும் கூட அந்த திரைப்படங்கள் அனைத்தும் பெரிய வரவேற்பை பெறாமல் இருந்தது. இருப்பினும் தனது கெரியரை கைவிடாமல் அதன் பின் தேர்ந்தெடுக்கும் திரைப்படங்களின் கதைகளை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து சமீபத்தில் மாஸ்டர் மற்றும் ப்ளூ ஸ்டார் என்னும் திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படத்தில் நாயகனாக இல்லாமல் சைடு ரோலில் தான் நடித்திருந்தார். இருப்பினும் அந்த திரைப்படம் திரையரங்குகளில் பெரிய வரவேற்பை பெற்று வந்தது. முதலில் கதாநாயகனாக நடித்து வந்த shanthanu அதன் பிறகு தற்போது சைடு ரோலிலும் நடிக்க ஆரம்பித்து விட்டார். ஏனென்றால் அவருக்கான அங்கீகாரம் ஒழுங்காக கிடைக்கவில்லை என்பதுதான் இதற்கு காரணமாக உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஒரு பிரபல தொகுப்பாளினியான கீர்த்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் shanthanu. இவர்கள் இருவரின் திருமணமும் இரு வீட்டாரின் சம்மதத்தோடு நடைபெற்றது. இவர்களின் காதலுக்கு பச்சை கொடி காட்டிய bhagyaraj அவரின் கைப்பட ஒரு கடிதம் ஒன்றையும் எழுதி பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் இத்தனை வருடங்கள் கழித்து நடிகர் கயல் தேவராஜ் அந்த கடிதத்தை தனது இணையதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அது bhagyaraj எழுதியிருப்பது என்னவென்றால், மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு bhagyaraj மற்றும் பூர்ணிமா தம்பதிகளின் பணிவான வணக்கம். ஒரு இனிய நற்செய்தி. எங்கள் வீட்டில் விசேஷம். எங்கள் மகன் சாந்தனுவிற்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளது. எங்களின் பெண் சரண்யா தற்போது திருமணம் வேண்டாம் என்று சிறிது காலம் கழித்து திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறியிருப்பதால் சாந்தனுவுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்துள்ளோம். எனவே எங்கள் வீட்டில் முதல் திருமணம் எங்களின் மகன் சாந்தனுவிற்கு நடக்க உள்ளது. திருமண பெண்ணின் வீட்டாரும் ஒரு கலை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்தான். பிரபல நடன இயக்குனர் ஜெயந்தி மற்றும் விஜயகுமாரின் மகளான கீர்த்தியை தான் shanthanu திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். இதற்கான வரவேற்பு நிகழ்வு நடைபெறப் போவதாகவும் விரைவில் அதற்கான பத்திரிகை தயாராகும் என்றும் அனைவரும் வருமாறு அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார் நடிகர் மற்றும் இயக்குனரான bhagyaraj அவர்கள். தற்போது இந்த பதிவு இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டு bhagyaraj செய்த செயலை பலரும் பாராட்டி வருவதோடு மட்டுமல்லாமல் மகள் இருக்கையில் மகனுக்கு ஏன் முதலில் திருமணம் செய்ய வேண்டும் என்று பலவாறு கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர்.